மேலே ஏறு, மேலே ஏறு.
Okay sir, okay sir.
வணக்கம். நாளை நமது திரைப்படம் ஸ்ரீ துர்கா ஃபர்ஸ்ட்டு படம். படம் ஒரு அரசியல் விழிப்புணர்வு பற்றிய படம். உனக்கான அரசியலை நீ தேர்ந்தெடுக்காவிட்டால் நீ வெறுக்கும் அரசியலால் ஆளப்படுவாய் அப்படின்ற ஒரு தெளிவோட இந்த படத்துக்கு இந்த கதையை எனக்கு இயக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்த என் அண்ணன் தயாரிப்பாளர்
அவருக்கு தான் பாராட்டு.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த படம் இவ்வளோ தூரம் வெளிவரதுக்கு காரணமான தனஞ்சயன் சார் அவர்களுக்கும் சிவா சார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் நீங்கள் படத்தை சப்போர்ட் பண்ணுங்க.
மைக்கு தானே போட்டிருக்க, உனக்கு கேப்சர் ஆகும் ஆடியோ. எல்லாம் மைக்கு தானே போட்டிருக்காங்க. ஓப்பன் ஆடியோ தான் கேப்சர் ஆகாது. நீ எல்லாம் நாகராஜ் கேப்சர் ஆகுதா? மைக் ஒர்க் ஆகலையா? மைக் ஒர்க் ஆகல. பத்தல. வால்யூம் ஏற்றணும். எடிட்டிங்கில் வால்யூம் ஏற்றணும்.
ஆனால் எல்லாருமே மூவியை வந்து தேட்டரில் போய் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சார் கொஞ்சம் சத்தமா பேசுங்க சார், அந்த ஆடியோ கேப்சர் ஆக மாட்டேங்குது. எப்படி நம்ம அறியுது? வடிவேலு ஒரு படத்துல தள்ளு தள்ளுன்னுவாங்க, அந்த மாதிரி யாருன்னா போய் சொல்லிட்டு வாங்க போய். எல்லாரும் எப்படி சார் கட் பண்ண சொல்ல முடியும்?
நான் தான் ஏசி
ரூம் அங்க இருக்குது, எல்லாம் இங்க இருந்தே கட் பண்ணு கட் பண்ணுனா எப்படி கட் பண்ண முடியும்? முடியாது. நம்பர் இல்லை, போக முடியாது.
நீங்க இறங்குங்க, நீங்க இறங்க, கல்ல இறங்கி, இறங்கி கல்ல அவருக்கு மட்டும் தான், டைரக்டர் மட்டும் தான்.
இறங்கி
பேசுங்க, நீங்க பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அந்த படத்தில் பெருமாள்ன்ற கேரக்டரில் நடிச்சிருக்கேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு கதிரேசன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு நல்ல படத்தை எடுத்த ப்ரொடியூசருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இந்த படத்தை பார்த்தீங்க நீங்கள் எல்லாரும். இந்த படம் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அடுத்த கட்டத்துக்கு இந்த படத்தை எடுத்துக்கொண்டு சேருங்க. தூங்கி ஏந்திரிச்சு படுக்க போகிற வரலையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது நம்ம நாட்டில். நாம் வாழ்கிற இடத்துல தெருவில் போயிட்டு ஒரு தண்ணி பானை வச்சு தண்ணி ஊற்றினா கூட அதை நீ வைக்கக்கூடாது, நீ ஏன் வைக்கிற அப்படின்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. நான் இருக்கிற இடத்துல ஒரு மரக்கன்று நட்டேன், அதை நீங்கள் வைக்கக்கூடாதுங்க அப்படின்னாங்க. அப்போ தான் தெரியுது ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு அரசியல் இருக்குது அப்படின்றது. இந்த படத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போங்க. இது உங்கள் கையில் தான் இருக்குது. ஊடக பிரமாக்கள் நீங்கள் தான் எங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம் வரீங்களா? மேடம் பேசுங்க. மேடம் பேசுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்துல வந்து இந்துன்ற கேரக்டர்ல பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பு கொடுத்த எங்க டேரக்டர் ரொம்ப நன்றி சொல்றேன். ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அது மக்கள் தான் எப்படி இருக்குன்னு சொல்லணும். படத்தை பார்த்துட்டு உங்களோட ரிவ்யூ சொல்லுங்க.
மேடம் வந்து மேடம் உங்க ஒரு ஒரிஜினல் நேம் என்ன?
Original name Sonia.
இல்ல அவங்க
கேள்வி கேள்வி டைரக்டர்
சார் மேலே மேலே
மேலே
படத்துல கிறிஸ்தவ பாதிரியாரை நடிக்க வச்சிருக்கீங்க. அவர் நினைச்ச எல்லா மக்களையுமே வந்து ஒன்று கூட முடியுமா?
புரியல.
இல்ல என்னன்னா நீங்க ஒரு ஸ்டேஜ் போட்டு ஒரு டான்ஸ் ஆடி வர வைக்கிறீங்க, அது என்ன சாத்தியமா?
ஒரு சின்ன முயற்சி தானே. அதாவது நம்ம டான்ஸு ஒரு கலை நடக்கிறப்ப மக்கள் தன்னை இயல்பாக கூடுவாங்க இல்லையா? அதுக்காக தான் அந்த அந்த கேரக்டர் அந்த ஒரு யோசனை பண்ணி அப்படி ஒரு ஐடியா பண்ணுச்சு. அதுவும் பிடிச்சமான விஜய் சாங்கு அஜித் சாங்கு போட்டால் தன்னை போல அவங்க ஆட்டத்துக்கு மக்கள் எதை யோசிக்க மாட்டாங்க. சின்ன குழந்தைய முதல்ல வருவாங்க. சின்ன குழந்தை வந்து அதை தேடி அம்மா அப்பாக்கள் வந்துருவாங்க இல்லையா? அந்த பிளான்ல தான் அவர் கூட்டத்துக்கு இருக்கா அப்படி ஒரு ஐடியா பண்ணாங்க.
இப்ப ஆணவ கொலைகள் அதிகமாயிடுச்சு. ஸோ இந்த நேரத்தில் இந்த படத்தை விட்டா ஹிட் ஆகும் சொல்லிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்றீங்களா?
அப்படிலாம் இல்லை. இந்த படம் எடுத்து நாங்கள் வந்து முன்னாடி எடுத்துட்டோம். ஆணவ கொலை இப்போ இல்லைங்க, எப்போவுமே காலமாக நடந்துட்டு.
தலைவரே, நாட்டில் எவ்வளோ நல்ல கதைகள் இருக்கு. நீங்க சினிமா எடுக்க வந்தீங்களா இல்லை சினிமா கெடுக்க வந்தீங்களா?
சினிமா எடுக்க தான் வந்து
இல்லையே. இன்னைக்கு இந்த மாதிரி எங்க நடக்குது? இது எப்போ முடிஞ்சது? முடிஞ்ச கதையை ஏன் திருப்பி திருப்பி கொண்டு வந்து இளைஞர் மனதை ஏன் வெளியே ஏத்துறீங்க?
எங்க முடிஞ்சிருக்குன்னு சொல்றீங்க?
எங்க முடியலன்னு சொல்றீங்க?
ஏன் நேற்று ஆணவ கொலை தான் நடந்திருக்கு, அப்புறம் என்ன முடியல?
அப்ப அந்த ஆணவ கொலைக்கே இந்த படம் இப்ப கரெக்டா விடுறீங்களா?
சொல்ல எங்க முடியலன்னு கேட்கறதுக்கு நான் சொல்றேன்.
ஆணவ கொலைக்கு என்ன தீர்ப்பு கிடைச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
எந்த தீர்ப்பு கிடைக்கலங்க. நான் என்ன சொல்றேன், ஏன் இந்த படத்தை எடுக்கிறீங்க கேக்குறீங்க, இந்த கதை எடுக்கிறீங்க கேக்குறீங்க? இது இப்ப இல்ல, நீங்க தென் மாவட்டம் போய் பாருங்க, இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
இதே மாதிரி ரெண்டு பேர் வந்து படம் எடுத்தாங்க. ஒரு சாதி அமுக்கப்படுது, இன்னும் ரெண்டு சாதி ஏத்தப்படுதுன்னு சொல்லி சொல்லி படம் எடுத்து இன்னைக்கு அவங்க வளர்ந்துட்டாங்க. அந்த ஜாதி வளர்ந்துருக்க கேட்டா வளரல, புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய சுய வளர்ச்சிக்காக அடுத்தவங்களை உங்க ஜாதியில இந்த மாதிரி இருக்காங்க.
சுய வளர்ச்சின்னு சொன்னாங்க. சுய வளர்ச்சின்னா நான் கமர்ஷியல் படம் எடுத்துக்கலாம்.
சுய வளர்ச்சி தான் இது.
சுய வளர்ச்சினா கமர்ஷியல் படம் எடுத்துருக்காங்க. ஏன் இந்த படத்தை எடுக்கணும்?
எதுக்கு இது வந்து தன்னை தானே தாழ்த்தி காட்டிக்கிட்டு எவனோ ஒருத்த மேல பழி தூக்கி போட்டுட்டு நம்ம வளர்றதுக்கு. அதே மாதிரி தான் ரெண்டு பேர் வந்தாங்க, ஒருத்தவங்க கம்மியாகவும் ஒருத்தவங்க உயர்த்தியும் பேசினாங்க.
பாருங்க, தாழ்த்திலாம் யாரும் சொல்லலை. தாழ்த்திலாம் யாரும் நாளைக்கு நம்மதுன்னு சொல்றோம், நாளை நம்மதுன்னு சொல்றோம், அவ்வளோதான். இது என்ன தன்னை தாழ்த்திக்கவே இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க சின்ன படத்துக்கு வாழ்த்துக்கள். எல்லாம் தைரியமா ஒரு சீனை காட்டுறதுக்கு யோசிப்பாங்க. அந்த லேடி எப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னு தெரியல. ஒரு சீன் பயங்கரமா காமிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய மனுஷனை சாவடிக்கிறது. இன்னொரு படத்துல வந்து ரெண்டு தலைவர்களை காமிக்கிறீங்க, இறந்து போயிட்டாங்க, ரெண்டு பேரும் முதலமைச்சர். உங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தானே.
கேளிக்கை அதுதான்.
அவங்க ரெண்டு பேருமே ஜாதியை வளர்த்தவங்க தான். ஆனா அவங்கள நீங்க நியாயமா காட்டுறீங்க.
யாரை நியாயமா காட்டுறேன்?
புரட்சி தலைவியும் காமிச்சிருக்கீங்க, கலைஞரையும் காமிச்சிருக்கீங்க. ஜாதியை முத முதல் வளர்த்தவங்களே அவங்க தானே அரசியல்ல. அவங்க ரெண்டு பேரும் காமிக்கிறதுக்கான காரணம் என்ன?
அந்த அரசியலுக்கு நம்ம போகல.
அந்த பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவார்டு வாங்கினது
அந்த பசுமை வீடு யார் கட்டினது ஃபர்ஸ்ட்? அந்த இவர் வர்றாருல, பெரியவர் வர்றாருல, அந்த வீடு
பெரியவர் அவரோட விஷுவலுக்காக வந்தது, அவரோட பெருமை தான் தவிர படத்தை நம்ம எதையும் காட்டல.
படத்துல ரெண்டு போட்டோவும் காட்டுவீங்க. ஜெயலலிதா கூட இருக்கிறத காட்டுறீங்க, கலைஞர் கூட காட்டுறீங்க. அப்படி காட்டும் போது இங்க ரெண்டு ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு.
அதான் சார் புரியுது.
மாறி மாறி தான் நடக்குது.
ஏப்பா அந்த பெரியவர் பேசினார்ல, அவர் பார்வையில் தான் அது வந்திருக்கு, உள்ள கிடையாது. பாலா
சார், படத்துல எவ்வளவுதான் ஹெல்ப் பண்ணாலும் அந்த ஜாதி வழின்னு ஒன்று காட்டுறீங்களே, ஏன் மென்ஷன் பண்ணிருக்கீங்க? ஏன்னா ஒருத்தரை வந்து அவங்க நினைவுல சரியா இருக்காது, அவங்கள காப்பாற்றி ஏதோ பண்றாங்க, அப்பவும் அவங்க ஜாதி வரி ஒன்று வருது, எதிராக அதை மென்ஷன் பண்றீங்க? இல்ல அவங்க பைத்தியமா இருப்பாங்க, சரி, காப்பாத்தினவங்கள வந்து நம்ம எப்பவுமே ரொம்ப நன்றி
புரியுதா? என்ன அர்த்தம் சொன்னா, நம்மளை எல்லாரும் படங்கள் என்ன பண்ணா ஆண்கள் தான் ஜாதியை வளர்க்குறதுன்னு சொல்லுவாங்க. நம்மளை அறியாமலே பெண்கள் மூலியமா நிறைய ஜாதி கடத்தப்படுது. அது அவங்களுடைய நம்மளை அறியாமலே கடத்தப்படும். பெண்கள் மூலியமாகவே நிறைய ஜாதி கடத்தப்படுது கிராமம். அதை பதிவு பண்ணுறதுக்காக தான் அது வச்சது. நீங்கள் என்னதான் இது பண்ணாலும் என் கிராமத்தில் ஏன் இப்படி என்னை குணப்படுத்தின அப்படின்ற ஒரு
படத்துக்கு கலர் வந்து நாளை நமதேன்னு வச்சுட்டு காவி கலர்ல இருக்கு. ஆனா கடைசி சீன்ல பெருமாளை கொலை பண்ணிட்டீங்க.
சார், அந்த பெரிய மனுஷன் செத்தாரா இருக்கிறாரா சார்? அந்த அம்மாவோட கூட்டிட்டு கைது இருக்காங்க. இந்த டெத்தை காட்டுறீங்க, அதை காட்டவே இல்லையே.
அதான் அந்த சாங்லேயே இறந்துட்டாருன்னு தானே காட்டுவோம்.
ஆனா ஒரு பாராட்டுகள் சார், மேலத்தெரு மக்களும் கொண்டாடுற மாதிரி நியாயமா ஒரு படம் எடுத்திருக்கீங்க, அதுக்காக வாழ்த்துக்கள்.
அவ்வளோதான்.
டைரக்டர் சார், நீங்க சொன்ன விஷயத்தை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க. உங்க ஒப்பீனியன் சொல்றது தப்பே இல்லை. சார் ஒன்று சொன்னாரு, அது அவரோட ஒப்பீனியன். ஆனா உண்மையை கரெக்டா சொல்லிருக்கீங்க. ஜாதி வெறி கண்டிப்பா இருக்கு, எல்லாத்துலயும் இருக்கு. ஜாதிக்குள்ள இருக்கு. ஜாதியே சொல்றேன், எங்களுக்குள்ளேயே பல உள்ளுக்குள்ளே பரிமாணங்கள் இருக்கு. சொன்னதை ஆணித்தரமா சொல்லிருக்கீங்க, அழுத்தமா சொல்லிருக்கீங்க. பெண் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணாங்க. படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சார், இந்த கதையை எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன சார் பிரச்சனை வந்தது? நீங்க ஒரு நிமிஷம். இந்த கதை எடுக்கும்போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வந்தது? ஏன்னா கண்டிப்பா வந்து நீங்க ஒரு கிராமத்துல போய் எடுத்திருப்பீங்க, அங்கேயே ரெண்டு கம்யூனிட்டி இருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்க.
எந்த பிரச்சனையும் நடக்கலை. ஆக்சுவலாக அதை எடுத்தது சிவகங்கை பக்கத்தில் ஒரு 2 கிராமம். அந்த கிராம மக்கள் ஃபுல் சப்போர்ட் தான் பண்ணாங்க. அதாவது காலனி பகுதியாக காட்டியிருப்போம் இல்லையா, அது ஒரிஜினல் காலனி, அந்த மக்களே நடிச்சிருக்காங்க. இது மறைமுகமாக அந்த 2 கேஸ்ட் ஆட்கள் சொல்லுவோம் இல்லையா, அதை நடித்தவங்க ஆப்போசிட் கேஸ்டில் தான் நடிச்சிருப்பாங்க அவங்களாவே. ஸோ அதனால எங்கள் கிராமங்கள்லாம் அந்த மக்கள் அவ்வளோ சப்போர்ட்.
சார் பெரும்பகுதி
Sir, okay sir, okay okay, thank you, thank you.
Sir sir ஒரே கேள்வி, ஒரே கேள்வி. பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க.
அதை தான் நீங்க எடுத்திருக்கீங்க. அதை நீங்க சொல்லுங்க. இது மாதிரி வந்து நீங்க இது மாதிரி
சென்சார்ல விட்டுருவாங்க, நீங்க காப்பாத்துவீங்க.
அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு தானே இருக்கு.
புத்திசாலித்தனமான தகவல் அவருக்கு தெரிஞ்சிருக்குன்னு அவர் நம்பிட்டார் சார்.
இல்ல, அதை நீங்க உண்மையை ஓப்பனா சொல்லியிருக்கணும். பத்திரிகையாளர்கிட்ட நீங்க சொல்லுங்க, தெரியணும்ல. இது மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு.
படம் விட்டுருவாங்க. சார், டைரக்டர் சார், ஒரே கேள்வி தான் சார். பெரும்பாலும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, அவங்கள்ட்ட எப்படி வேலை வாங்குனீங்க சார்? எல்லாரும் புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் கூட தடுமாற்றம் இல்லாமல் நல்லா வேலை வாங்கிருக்காங்க. அவங்களாம் எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
பத்திரிகை.